Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன அறுவடை தான். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோவக்காய் அறுவடை இன்றைக்கி. அதோட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்குறோம். கோவக்காய் நிறையா வந்திருக்கு. பாருங்கள், நல்லா வந்திருக்குதுங்க. ஆனால் விட்றதுக்கு பயமாக இருக்குது. அணில் வந்து நிறைய சாப்பிடுது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அணில் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக எல்லா காய்கள்லையுமே கடிச்சு வச்சுட்டு போயிடுது. ஏதோ ஒரு 2 காய் 3 காய் முழுசாக சாப்பிட்டா கூட பரவாயில்ல, வேஸ்டேஜ் ஆகுது. அதனால் விட்றதுக்கே பயமாக இருக்குது. அதனால் அப்பப்போ என்ன பண்ணிடுது, இங்கே பாருங்கள், இது வந்து வளர்ச்சி இன்னும் வளரவே இல்லை. இது இன்னும் ஒரு 5 நாள் 10 நாள் வச்சு கூட எடுக்கலாம். ஆனால் அணிலுக்கு தொல்லைகள்னால இப்போ நம்ம இதெல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக வந்திருக்கு பாருங்கள், நிறையா வந்திருக்கு கோவக்காய். இங்கே பாருங்கள், இந்த கோவக்காய் பாருங்கள், நல்லா வளர விட்டோம்னா இந்த சைஸுக்கு வரும், இந்த சைஸுக்கு வரும். ஆனால் அணில்கள் நிறையா வந்து வந்து எல்லாத்தையும் கடிச்சு வச்சுட்டு போயிடுறதுனால நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நேற்று தான் அறுவடை பண்ணோம். நேற்று ஒரு 4-5 காய் அறுவடை பண்ணோம். இன்றைக்கி பாருங்கள், திரும்ப வந்து ஒரு 4-5 காய் வந்திருக்கு. வெண்டைக்காய் நல்ல ஒரு அருமையான விதைங்க இது. இந்த விதை யார்கிட்ட வாங்கினா ஞாபகம் இல்லை, ஆனால் அருமையான விதை. நல்ல செடி பார்த்திங்கன்னா தலை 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 தலைன்னு வளருது. ஆரோக்கியமான விதைகள் வந்து, ஆரோக்கியமான விதைகள் இருந்தாவே உங்களுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ வந்து அதுக்கு வந்து எதுவும் இது கொடுக்க தேவையில்லை, உரங்கள் கொடுக்க தேவையில்லை. நான் பாருங்கள், இதுக்கு அதிகமாக வந்து உரமே கொடுக்கல. எப்பயும் போல் தான் நார்மலான அந்த காய்கறி வேஸ்ட்டு, கழிவு தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி, இந்த மாதிரி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். தனிப்பட்ட முறையில் இதுக்குன்னு தனியாக இந்த மீன் அமிலம் அந்த மாதிரிலாம் எதுவும் இதுவரை நான் கொடுக்கல இதுக்கு. ஆனால் மீன் அமிலம் வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் ஊற்றலை. ஆனால் அதுக்கே பார்த்திங்கன்னா நல்லா வளருது. இதுக்கு முழுக்க காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து விதைகள், நல்ல விதைகள் இருந்தாவே உங்களுக்கு வந்து உங்களுக்கு 50% உங்களுக்கு வெற்றி கிடச்சிரும். விதைகள் சரியில்லை அப்படின்னா நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டாலுமே விதைகள் சரியில்லாதப்ப நம்மளோட முயற்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விதைகள் வாங்கும்போது நீங்கள் பார்த்து தரமாக இருக்கிற இடத்துல பார்த்து விதைகளை வாங்குங்க. வாங்கி நடும்போது நமக்கு வந்து அது நல்ல ஒரு இது இருக்குது. இது நான் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இடத்துல நான் விதைகளை வாங்கினேன். எங்கேயுமே வந்து சரியில்லை. பேருக்கு வளரும், அப்புறம் வந்து இதாகிடும். ஆனால் இந்த இடத்துல வாங்கினது வந்து நல்லா இருக்குது விதைகள். சரிங்களா? இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.